வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் அரசியல் விமர்சகர் dr.sharmila Balaji அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகள் பாத்தீங்கன்னா, இந்த NTA national testing agency தொடர்பாக வரக்கூடிய செய்திகள்லாம் கேட்க அதிர்ச்சியாக இருக்கிறது. இப்படியும் கூட நடந்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு இன்றைக்கு rahulgandhi ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். அதையொட்டியே நம்ம ஆரம்பிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். உக்ரைன் போரை எல்லாம் நிறுத்த முடிந்த உங்களால் இந்த கேள்வித்தாள் முன்கூட்டியே வெளியாவதை, லீக் ஆவதை தடுக்க முடியாதா அப்படின்னு நேரடியா பிரதமர் modi யை பார்த்து கேள்வி கேட்கிறார். ஆனா அவர் தனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல இருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கேள்வித்தாள் தொடர்ந்து வெளியாகி கொண்டே இருப்பதையும் அதையொட்டிய முறைகேடுகளையும்?
தடுக்கணும்னு நினைச்சாதானே தடுக்க முடியும். இவங்களுடைய ஒரு ஒப்புதலோடு நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு சிஸ்டமே வந்து ஃபிளாடா இருக்கும்போது அதை எப்படி தடுக்கணும்னு நினைக்க முடியும்? அவங்களுக்கு அந்த நினைப்பே ஃபர்ஸ்ட் வராது. எந்த அளவுக்கு இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு மெகா ஸ்கேம்னு நம்ம பேசணுமோ, இந்த neet தேர்வும் அதே அளவுக்கான ஒரு மெகா ஸ்கேம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா கோச்சிங் சென்டர்ஸ், எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ், அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், NTA உடைய அதிகாரிகள், இவர்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இவங்க எல்லாமே ஒரு பெரிய நெக்ஸஸா சேர்ந்துதான் இவ்வளவு பெரிய முறைகேடை நடத்தி இருக்கிறாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இல்ல neetல முறைகேடுன்னு நம்ம கேள்வி. வருஷா வருஷம் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க, ஆள்மாறாட்டம் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது. இவங்க தாலி செயின் உட்பட உள்ளாடைகள் உட்பட எல்லாத்தையும் செக் பண்ணி உள்ள அனுப்பக்கூடிய அவலங்கள்லாம் நடந்தது. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மொத்தமாவே ஆள்மாறாட்டம், ஒருத்தருக்கு பதிலா இவருக்கு பதிலா இவர் அப்படிங்கிற மாதிரி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி சீட் வாங்கி அதுக்கப்புறம் ஒரு வருஷம் படிச்சதுக்கு அப்புறம் இந்த உண்மை வெளியில வந்து நிறைய பேரோட சீட்டை வந்து இவங்க கேன்சல் பண்ணாங்க அப்படிங்கிற அவலம்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இந்த வருஷமும் இந்த அவலம் வந்து டெல்லி போன்ற இடத்துல, பஞ்சாப்ல நடந்திருக்கு, ராஜஸ்தான்ல நடந்திருக்கு, டெல்லியில நடந்திருக்கு அப்படின்னு கேள்விப்படுறோம். டிசைன் டிசைனா இதுல முறைகேடுகள் நடந்திருக்கு பாருங்க. ஆள்மாறாட்டம் ஒரு பக்கம் நடந்திருக்கா, குஜராத்ல கோத்ரா அப்படிங்கிற சென்டர்ல, அந்த சென்டர்ல இருக்கக்கூடிய NTA, அந்த official administrator of the exams, அந்த சென்டர்ல இருக்கக்கூடிய அந்த பிரின்சிபலோட சேர்ந்துகிட்டு அவங்க அங்க ஒரு சின்னதா ஒரு ஸ்கேம் அரங்கேற்றி இருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் கிட்டையும் கிட்டத்தட்ட ஆளுக்கு 10 லட்சம் ரூபாய், 15 லட்சம் ரூபான்னு பேரம் பேசி வாங்கிட வேண்டியது. உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச கொஸ்டினுக்கு மட்டும் நீங்க கரெக்டான ஆன்சர் எழுதுங்க, மீதி கொஸ்டின்ஸ் அப்படியே விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த தேர்வு நடந்து அதுக்கப்புறம் இந்த பேப்பர்ஸ் எல்லாம் வந்து சென்டருக்கு போகும் இல்லையா, அந்த இடைப்பட்ட அந்த 2 மணி நேரத்துல இவங்க எந்தெந்த ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து காசு வாங்கியிருக்கலாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் உடைய ஆன்சர் ஷீட்ஸை மட்டும் எடுத்து மற்ற கேள்விகளுக்கான சரியான பதிலை இவங்க மார்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்கேம் வந்து வெளியில வந்திருக்கு. யாரோ ஒருத்தர் ரிப்போர்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல அந்த சம்பந்தப்பட்ட அந்த ஜாகிரபி டீச்சருடைய வாட்ஸ்அப்ல வந்து அவங்களுடைய ரோல் நம்பர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் கொரிலேட் பண்ணி இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குதுன்னா, பீகார்ல பாத்தீங்கன்னா இதை விட பெரிய கூத்து. ஒரு மாசம் முன்னால பேப்பர் லீக் ஆயிருக்கு, கொஸ்டின் பேப்பர். ஒரு மாசம் முன்னால NTAல ப்ரிப்பேர் பண்ணப்பட்ட கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு. இதை கிட்டத்தட்ட 30 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொடுத்து ஆளுக்கு 30ல இருந்து 35 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கி இன்னைக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கரெக்டான ஆன்சர் அவங்க இன்னைக்கு அந்த பையன் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறான். இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு பரபரப்பான செய்தி. இந்த ஸ்கேம்ல இன்வால்வ் ஆன ஒரு பையன், ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு மாசம் முன்னாலே எனக்கு பேப்பர் கொடுத்துட்டாங்க, ஆன்சர் ஷீட் கோடிங்கோட கொடுத்துட்டாங்க. அதை நான் நல்லா மனப்பாடம் பண்ணி தான் நான் எக்ஸாம் எழுதினேன். எனக்கு கொடுக்கப்பட்ட பேப்பர் NTA question பேப்பரும் அப்படியே 100% மேட்ச் ஆச்சு, இதுவும் அதுவும் ஒண்ணுதான் அப்படின்னாங்க. அப்ப இவ்வளவு நாள் அரசாங்கம் என்ன சொல்லிட்டு இருந்தது? முதல்ல வந்து ஒன்றிய educationminister என்ன சொன்னாரு? இம்மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்ல, இதெல்லாம் சும்மா எதிர்கட்சிகள் அவங்களுடைய காழ்ப்புணர்ச்சியான கட்டவிழ்த்து விடுறாங்க, வதந்தி அப்படின்னாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு? ஆமா முறைகேடு நடந்திருக்கு, ஆனா உண்மையிலேயே லீக் ஆன பேப்பரும் இதுவும் ஒன்னா அப்படிங்கிறதுக்கு எந்த தரவுகளும் இல்ல அப்படின்னாங்க. இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு, லீக் ஆன பேப்பர் வந்து இவங்க செட் பண்ண பேப்பர் தானு. அப்ப உள்ள இருந்து ஒரு கன்சென்சஸ் இல்லாம, உள்ள இருந்து அந்த NTA-க்குள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகளோட உடந்தையா இல்லாம இது எப்படி பேப்பர் லீக் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. இப்ப யாரை நீங்க அக்கௌண்டபிளா நிறுத்த போறீங்க? NTA இருக்கக்கூடிய அதிகாரிகளை நிறுத்த போறீங்களா? இல்ல இவங்களை அப்பாயிண்ட் பண்ண அரசாங்கத்தை நிறுத்த போறீங்களா? இவங்க இதை இன்வெஸ்டிகேட் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா அந்த NTA chairman Pradeep Kumar ஜோஷியை இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்றாங்க.
இல்லைங்க, தெளிவா நீங்க நம்ம கோடி மீடியா இருக்கு இல்லையா, அவங்க தெளிவா ஒரு லைன் எடுத்துட்டாங்க. இது வந்து தேஜஸ்விக்கு நெருக்கமான ஒருவரால் தான் இதெல்லாம் வந்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு இப்ப அப்படிதான் வந்து அந்த செய்திகளை லீட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
இல்ல, அதுதான் பீகாருடைய துணை முதலமைச்சர் இப்ப லேட்டஸ்டா இப்படி ஒரு விஷயத்தை கட்டவிழ்த்து விட்டுருக்காரு. இதுல இன்வால்வ் ஆன அந்த சிக்கந்தர் யாதவேந்து அப்படிங்கிறவர் பார்த்தா அவர் வந்து ஆல்ரெடி ஒரு என்ஜினியரா, அவர் அரசாங்க கான்ட்ராக்ட் எல்லாம் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு போன்றிருக்கு. அவர் வந்து தேஜஸ்வி யாதவுடைய செக்ரட்டரி, பிரைவேட் செக்ரட்டரிக்கு யாரோ சொந்தக்காரர், ஒரு தூரத்து உறவினர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, மந்திரியோடைய பேரை சொல்லி இந்த பசங்க தங்கறதுக்கான அந்த சேஃப் ஹவுஸ் ஏற்பாடு பண்ணாங்களே, ஒரு 30 பேரை கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு இவங்க கிட்ட அந்த கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்கல்ல, அது வந்து நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டியோடைய ஒரு கெஸ்ட் ஹவுஸ், அதை வந்து இவருடைய தேஜஸ்வி யாதவோட பிரைவேட் செக்ரட்டரி தான் புக் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வதந்தியை இப்ப கிளப்பி விடுறாங்க. ஆனா இந்த சிக்கந்தர் யாதவேந்து அப்படிங்கிறவன் ஏற்கனவே வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எல்லாம் நிறைய பண்ணிருக்கிறாரு. ஏற்கனவே ஒரு 3 கோடி ரூபாய் LED ஸ்கேம்ல உள்ள போயிட்டு வெளியே வந்திருக்கிறாரு. அதனால அவருக்கு நிறைய அரசியல் கான்டாக்ட்ஸ் இருக்கும். தேஜஸ்வி யாதவ்னு மட்டும் இல்ல, தொடர்ந்து அரசாங்க கான்ட்ராக்டை எடுத்து செய்யக்கூடிய இன்ஜினியர்ஸ் எல்லா கட்சியிலயும் அவங்களுக்கு ஆள் இருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியும். ஒரு ஹைவே கான்ட்ராக்ட் எல்லாம் எடுத்து செய்யக்கூடிய ஒரு இன்ஜினியர் ஒரு நகாயோட கெஸ்ட் ஹவுஸ மந்திரி சொன்னாரு நான் புக் பண்றேன், என்ன காரணத்துக்காக புக் பண்றாங்க அப்படின்னு யாரும் கேட்க போறது கிடையாது. அப்போ இதுல வந்து டைரக்டா வந்து தேஜஸ்வியோடைய பேரை கொண்டு வரதுக்கான காரணங்கள், உள்நோக்கம் எப்படி இருக்கு, இவங்க எப்படி திசை திருப்ப முயற்சி பண்றாங்கன்னு பாருங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நேஷனல் நகாயோடைய அபிஷியல் Twitter வெப்சைட்ல ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. இவங்க சொல்ற மாதிரி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் பீகார்ல பட்னாலே எங்களுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது இந்த அலிகேஷன்ஸ் எல்லாம் டோட்டலா நெகட்டிவ் ஆயிடுது இல்ல. அப்ப எப்படி இதை திசை திருப்பணும் அப்படிங்கிற முயற்சியில தான் இந்த பாஜக அரசாங்கம் இருக்கே தவிர இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முயற்சியே பண்ண மாட்டேங்கிறாங்க. இது ஒரு கூத்து நடக்குதுன்னா இன்னொரு பக்கம் பாருங்க, 2019 வந்ததுங்க, கர்நாடகால இருக்கக்கூடிய private medical colleges, deemed universities எல்லாம் புது விதமான ஒரு என்ன பண்றாங்க, இங்க இவங்க ஏஜென்ட்டை ஏற்பாடு பண்ணி நேரா அவன் கோட்டால போய் ஒரு 300 ஸ்டூடெண்ட்ஸ் புடிச்சுக்கிறான். ஆளுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்குறான். எல்லாருமே ஃபர்ஸ்ட் இயர்ல செகண்ட் இயர் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸா இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு ஆளுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்து அவங்கள neet எக்ஸாம் எழுத சொல்றது. எழுதி அவங்க கிளியர் பண்ணிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் கவுன்சிலிங்ல இந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணிட்டு இவங்க வந்தா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து அவங்க டாக்குமெண்டேஷன், இந்த செக்கிங் இதெல்லாம் கிடையாது. அப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இவங்க வந்து அந்த சீட்டை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ரிஜெக்ட் பண்ணானா அவங்களுக்கு காசு நஷ்டம் கிடையாது. திரும்ப செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல அதே காலேஜுக்கு இவங்க போடுறாங்க. இந்த 300 ஸ்டூடெண்ட்ஸும் கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி அந்த காலேஜ் சீட்டை போடுவாங்க. செகண்ட் ரவுண்ட்ல என்ன பண்ணுவாங்க, கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்சு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ரிஜெக்ட் பண்ணா 2 லட்சம் ரூபாய் நம்ம கட்டக்கூடிய அந்த இஎம்டியை வந்து அவங்க ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க, அது காலாவதி ஆயிடும், 2 லட்சம் ரூபாய் போகும். திரும்ப மூணாவது ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணுவாங்க, அப்பவும் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ரிஜெக்ட் பண்ணும்போது என்ன ஆகும், அந்த ஏர்னஸ்ட் மணி டெபாசிட்டும் போகும். அப்ப மாப் அப் கவுன்சிலிங் மூணாவது ரவுண்ட் கவுன்சிலிங்ல இவ ரிஜெக்ட் பண்ணும் பொழுது மாப் அப் கவுன்சிலிங்ல இந்த மொத்த சீட்டும் அப்படியே வந்து உங்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு மாறிடுது அதே காலேஜுக்கு. அப்ப என்ன பண்றான், இவனுடைய செலவு என்ன, ஏஜென்ட்டுக்கு 2 லட்சம் ரூபாய், எக்ஸாம் எழுதுனவனுக்கு 2 லட்சம் ரூபாய், 2 ரவுண்ட் கவுன்சிலிங்ல 2 லட்சம் ரூபாய், மொத்தம் 8 லட்சம் ரூபாய் இவன் செலவு பண்ணானா ஒரு மெடிக்கல் சீட்டை அதுக்கப்புறம் மாப் அப் கவுன்சிலிங் அப்படிங்கிற பேர்ல அவன் 70-80 லட்சம் ரூபாய், 1 கோடி ரூபான்னு சொல்லி விக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன விதமான ஸ்கேம்?
சரி
அப்போ என்டையர் சிஸ்டமே கார்பரேட்டுகளுக்கும் கோச்சிங் சென்டர்ஸ்க்கும் ஆதரவா பயன்படுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சிஸ்டமா தான் தோணுது. எப்படி எலக்ட்ரல் பாண்டு கார்பரேட்டுகளுக்கு ஆதரவா இருந்ததோ அதே மாதிரிதான் இதுவும் இருக்கு.
சரி, நீங்க அப்படி சொல்றீங்க, நீங்க அப்படி சொல்றீங்க. நான் என்ன சந்தேகத்தை எழுப்ப விரும்புறேன்னா, இது ஒரு கல்லூரி வந்து சின்ன அளவுல ஒரு முறைகேட செய்யறாங்க. இது போல ஏஜென்ட் நீங்க சொல்றீங்க இல்லையா, கான்ட்ராக்டர்னு, அவர் கொஸ்டின் பேப்பரை இந்த வருஷம் கான்ட்ராக்டுக்கு எடுத்திருப்பாரா இருக்கும். இவ்வளவு கோடி கொடுக்குறேன், கொஸ்டின் பேப்பரை கொடுத்துருங்க, நான் அதை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவர் கொஸ்டின் பேப்பர் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு போல இருக்கு. நமக்கு அதான் தோணுது. இப்ப இந்த தேர்வை நடத்தக்கூடிய NTA எந்த விதத்தில் இதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறது? இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர்கள் தரப்பிலிருந்து பொறுப்பான எந்த ஒரு பதிலும் இல்லைன்னு நம்ம பார்க்கணும். அவர்களுக்கு இதனால் என்ன மாதிரியான லாபம் இல்லை, என்ன முறைகேடு NTAவிற்குள் நடக்கிறது என்பது ஒரு கேள்வி. இதற்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி தர்மேந்திர பிரதான் சொல்றாரு, அப்படியெல்லாம் எந்த மோசடியும் நடக்கலன்னு. அதற்கும் மேல இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்களின் கதாநாயகனாக தன்னை காட்டிக் கொள்ளக்கூடிய பிரதமர் modi பாத்தீங்கன்னா இது பற்றி வாயே திறக்கல. நீங்க பெரிய அளவுல மோசடி இருக்குன்னு நான் சொல்றேன். நம்ம இந்த கல்லூரிகளையோ இந்த சின்ன சின்ன ஏஜென்ட்டுகளையோ நம்ம குறை சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்க அதை எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. இப்போ நீதிமன்றமும் தலையிட்டு இருக்கு, இதற்கு பிறகாவது இது ஒரு சுதந்திரமோ நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
எங்க குஜராத்ல நடந்தது, பீகார்ல நடந்த ஒரு சம்பவம் தான் வெளியில வந்திருக்கு. இந்த மாதிரி எத்தனை மாநிலங்கள்ல எத்தனை ஏஜென்ட் எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஸ்டின் பேப்பர்ல லீக் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரியாது இல்லையா? வெளியில வந்த we are only seeing the tip of the iceberg. இந்த வருஷம் neetல நீங்க பாத்தீங்கன்னா 67 குழந்தைங்க 720 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி 715ல இருந்து 650 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை பாத்தீங்கன்னா அதுலயும் நிறைய பேர் வந்து நிறைய மார்க் வாங்கியிருக்காங்க. அபவ் 650 நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. அதற்கு என்ன காரணம்னு கேட்டா nta என்ன சால்ஜாப் சொல்றான்னா, முன்பெல்லாம் இல்லாத மாதிரி இந்த வாட்டி நிறைய பேர் எக்ஸாம் எழுதுனாங்க, கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ஈஸியா இருந்தது, அதனால நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருந்தா நல்ல மார்க் வாங்கணும்ல. ஆனா 650 மார்க்குக்கு கீழே இருக்கக்கூடிய தரவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா முந்தைய இருந்த வருஷங்கள் மாதிரியே தான் இருக்கு. அப்ப 650க்கும் 720க்கும் இடையே மட்டும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் உடைய எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னா இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டு நீங்க யோசிச்சு பாருங்க, நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து எவ்வளவோ வீட்டுல இருக்கக்கூடிய நகை நட்டு சொத்து பத்தெல்லாம் செலவு பண்ணி கோச்சிங் சென்டர்ஸ்க்கு லட்ச லட்சமா அழுது இந்த குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க. இந்த குழந்தைங்களும் first attempt, second attempt, third attempt படிக்குதுங்க. படிச்சுட்டு ஏதோ நியாயமா நடக்கக்கூடிய எக்ஸாமை தான் நம்ம அட்டம் பண்றோம் அப்படின்னு நினைச்சு போய் அட்டம் பண்றாங்க. அப்ப அவங்களுடைய எதிர்காலம்லாம் இன்னைக்கு கேள்விக்குறியாகுதுல்ல. காசு இருக்கக்கூடிய பசங்க எக்ஸாம் அட்டம் பண்ணிட்டு காசை கொடுத்து சீட்டு வாங்குறதுங்கிறத தாண்டி இன்னைக்கு எக்ஸாம்ல மார்க் வாங்குறதுக்கே காசு கொடுக்குற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருச்சுங்க இந்த neet. அப்ப ஏழை எளிய குழந்தைகள், கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள், அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன? இன்னைக்கு ஒட்டுமொத்த கனவையும் இன்னைக்கு அவங்களுடைய ஒரு எதிர்காலத்தையும் சிதைக்கிற வேலையை தானே இந்த அரசாங்கம் செய்யுது. இவங்க யாராவது அதுக்கு பொறுப்பேத்துக்கிறாங்களா? இன்னைக்கு இந்த வருஷம் neet எக்ஸாம்ல நீங்க 640 மார்க் வாங்கினா கூட உங்களுக்கு அரசாங்க பள்ளிகள்ல இடம் கிடைக்காது, அரசாங்க கல்லூரிகள்ல. Even if you have scored 640, you will not get admission into a government medical college. அப்போ ஒரு குழந்தை 640 மார்க் வாங்கியிருக்குன்னா அந்த குழந்தை நல்லா படிக்கிற குழந்தையா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. நீங்க தானே பேசுறீங்க மெரிட்டை தீர்மானிக்குது, மெரிட்டை தீர்மானிக்குதுன்னு. அப்ப 640 மார்க் வாங்கின ஒரு குழந்தை அரசாங்க கல்லூரியில படிக்க முடியல, தனியார் கல்லூரியில போய் 22 லட்சம் கொடுத்து படிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்க தள்ளுறீங்கன்னா இது எந்த விதத்துல ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டா இருக்கு? அப்ப நீங்க என்ன பண்ணணும் நியாயமா? மருத்துவ கட்டமைப்பை வந்து மேம்படுத்தணும். இன்னைக்கு 1,10,000 சீட் இருக்கிற மெடிக்கல் காலேஜஸ்க்கு 1,10,000 சீட்டுக்கு 25 லட்சம் குழந்தைங்க வந்து எக்ஸாம் எழுதுறாங்க. நீங்க மருத்துவ கட்டமைப்பை நீங்க தானே பேசுறீங்க, ஊருக்கு ஊர் நாங்க எய்ம்ஸ் கட்டுறோம், ஊருக்கு ஊர் இவ்வளவு மெடிக்கல் காலேஜ் கட்டியிருக்கோம். மதுரை எய்ம்ஸ் உடைய நிலைமை பார்த்தோம்ல கொஞ்ச நாள் முன்னால, அந்த குழந்தைங்க தெருவுல வந்து போராடினாங்கல்ல.
அது வந்து இரண்டாம் பட்சம் நினைக்கிறேன் dr.sharmila. நீங்க பாருங்க, அது இரண்டாம் பட்சம் நான் நினைக்கிறேன். இப்போ இதுல இருக்க முறைகேடுகளை வந்து அவங்க அட்ரஸ் பண்ணியே ஆகணும். ஆனா அதுல இருந்து அவங்க தப்பிக்க பாக்குறாங்க.
பண்ண மாட்டாங்க. இது என்ன பதில் சொல்லுவாங்க? இன்னைக்கு they are totally exposed இல்லைங்க. என்ன பதில் சொல்லுவீங்க? முதல்ல என்ன சொன்னார் தர்மேந்திர பிரதான்?
ஊழலே நடக்கல, முறைகேடே நடக்கல அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு ஆமா ஒரு சில முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னாரு. இப்ப சொல்றாரு சம்பந்தப்பட்டவங்க மீது கடுமையான நடவடிக்கை. இவர்களுடைய போக்கு என்ன தெரியுமா? பலியாடுன்னு யாராவது ஒரு மாத்துவான். இந்த சிகந்தர் யாதவேன்ஷு மாதிரியோ இல்ல இந்த குஜராத்ல கைது செய்யப்பட்ட இந்த ஜாகிரபி டீச்சர் மாதிரியோ யாராவது ஒரு பலியாடை மாட்டி அவங்க மேல எல்லா ஒட்டுமொத்த பழியும் தூக்கி போட்டுட்டு இதை வந்து ஓரம் கட்டிட்டு நீட்டு நல்லதுதான், இதுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தான். நேற்று அண்ணாமலை பிரஸ் மீட்ல அதானங்க சொல்றாரு. படிச்ச தற்குறிகள், அண்ணாமலை போன்ற படித்த தற்குறிகளே அதை தானே பேசுறாங்க. நீட்டு தேர்வு என்னமோ நல்லதுதான், அதுக்குள்ள முறைகேடு நடக்குதுன்னா சம்பந்தப்பட்ட ஆளுகள்னாலதான் முறைகேடு நடக்குது அப்படின்னு தானே பேசுறாங்க.
டாக்டர் தமிழிசையும் பிரஸ் மீட்ல அதையே தான் சொன்னாங்க. நேத்து அவங்க ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாங்க இல்லையா, neet எக்ஸாம் நல்லதுதான், அதுல இருக்க இது போன்ற சிறு சிறு குறைகள் அப்படின்னாங்க. உடனடியா நிருபர் தலையிட்டு கேட்கிறாரு.
என்னங்க சிறு குறைகளா இது? இதெல்லாம் சிறு குறைகளா?
அதாவது நிருபர் கேட்கிறாரு, இது போன்ற முறைகேடுகள்ன்றாரு. இதை முறைகேடுகள்னு சொல்லாதீங்கப்பா, இதெல்லாம் நிர்வாக குறைபாடுகள் அப்படின்றாங்க. அடுத்தவர் வாழ்க்கையில விளையாடுறது வந்து நிர்வாக குறை, நமக்கு வந்து வேதனையா இருக்கு அதை பார்க்கும் பொழுது. அதையும் சேர்த்து சொல்லுங்க நீங்க.
நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு குழந்தைங்க இப்போ இந்த 1563 குழந்தைங்களுக்கு கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்தாங்கல்ல, இவங்க எல்லாம் கோர்ட்டுக்கு போனதுனால இவங்க கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்தாங்கங்க. எத்தனையோ ஏழை எளிய கிராமப்புற மக்கள்லாம் டைம் பத்தல, டைம் எங்களுக்கு வந்து போதிய டைம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண மட்டும்தான் முடியும். அவங்களால கோர்ட் வாசல் போக முடியுமா? அப்ப அந்த குழந்தைங்களுடைய நிலைமை என்ன? பிசிக்ஸ்ல வந்து 2 கரெக்ட் ஆன்சர் இருக்கு, அதனால கிரேஸ் மார்க் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. உங்களுடைய விதிமுறைகள் படி என்ன? ஒரு கொஸ்டின் அட்டம் பண்ணலன்னா அதுக்கு மார்க் கிடையாது. அட்டம் பண்ணி தப்பா இருந்தா நெகட்டிவ் மார்க். அப்ப எத்தனை குழந்தைங்க இதுல 2 ஆன்சர் கரெக்டா இருக்கு, நமக்கு டவுட்டா இருக்குன்னு அட்டம் பண்ணாமே விட்டுருப்பாங்க. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் நீங்க கிரேஸ் மார்க் கொடுக்க முடியாது இல்லையா? அப்போ ஒரு ஒரு இவங்க வந்து என்ன தெரியுமா, பிரச்சனைய வந்து பெருசாக்க விட்டுட்டு எங்கெங்க டேமேஜ், இது வந்து ஒட்டுமொத்த கூரையும் ஒழுகுது, எங்கெங்க ஓட்டை இருக்கோ அங்கங்க அடைக்கணும்னு முயற்சி பண்றாங்க. கூரையே மாத்துங்கடான்னு நம்ம சொல்றோம். ஒட்டுமொத்த கூரையும் ஒழுகிட்டு இருக்குடா, கூரையே எடுத்துட்டு புதுசா மாத்துங்கடா அப்படின்னு நம்ம சொல்றோம்.
நிச்சயமா
ஒரு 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 ஏஜென்சி, NTAங்கிற ஒரு ஏஜென்சிங்க, அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரே வேலை எக்ஸாம் நடத்துறதுதான். பாருங்க, நேத்து வந்து இது நடத்தி இருக்கிறாங்க, யூஜிசியோடைய நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடத்திருக்கிறாங்க. நேத்து நடந்து முடிஞ்ச எக்ஸாமே இன்னைக்கு செல்லுபடி ஆகாதுன்னு அரசாங்கம் அறிவிக்குது. கேட்டா சைபர் கிரைம் மூலமா எங்களுக்கு தகவல் வந்தது, இதுல வந்து முறைகேடுகள் நடந்திருக்குன்னு தகவல் வந்தது அப்படிங்கிறாங்க. இதே மாதிரிதான் ஜேஇ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல ஜேஇயும் இவங்க தாங்க நடத்துறாங்க.
அதுதான் இருக்கு.
ஜேஇ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல 2 வருஷம் முன்னால இதே மாதிரி ஆன்லைன்ல முறைகேடுகள் நடந்ததுன்னு வந்தது.
எல்லா நுழைவு தேர்வும் இவங்கதான் நடத்துறாங்க.
அப்போ ஒரு எக்ஸாமே உங்களால உருப்படியா ஒழுங்கா நடத்த முடியலன்னா NTAங்கிறது என்ன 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 கழட்டிட்டு இருக்காங்க அவங்க? எதுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஒரு இது ஆட்டோனாமஸ் பாடி?
ஆட்டோனாமஸ் பாடி எல்லாம் modi அரசாங்கத்துல எப்படி இயங்கும் அப்படிங்கறத நம்ம பாத்திருக்கோம். சிபிஐ, இடி, ஐடி எல்லாம் ஆட்டோனாமஸ் பாடிஸ் தான். அவங்க யார் சொல் பேச்சு கேட்டு இயங்குனாங்கன்னு பார்த்தோம். எலெக்ஷன் கமிஷன் ஆட்டோனாமஸ் பாடி தான், அவங்க யார் சொல் பேச்சு கேட்டு இயங்குனாங்கன்னு பார்த்தோம். அதே மாதிரி தான் nta அப்படிங்கிறது ஒரு ஆட்டோனாமஸ் பாடிங்க. அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே வேலை எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்றதுதான். அத கூட நேர்மையா நியாயமா உங்களால தெளிவா நடத்த முடியல, டிரான்ஸ்பரண்டா அக்கௌண்டபிலிட்டியோட நடத்த முடியலன்னா என்ன கழட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி தானே நம்ம கேட்க வேண்டியிருக்கு. modi சர்க்கார்ல இந்த 10 வருஷமா ஆட்டோனாமஸ் பாடிஸ் எல்லாம் எப்படி இயங்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இடி, சிபிஐ, ஐடி எல்லாம் ஆட்டோனாமஸ் பாடிஸ் தான். ஆனா அவங்க எப்படி இயங்குனாங்க, யார் சார்பில் இயங்குனாங்கன்னு பார்த்தோம். எலெக்ஷன் கமிஷன் ஆட்டோனாமஸ் பாடி தான், ஆனா எப்படி இயங்குனாங்க, யாருக்காக இயங்குனாங்கன்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரிதான் NTAவும். இன்னைக்கு பீகார்ல நடந்தது மட்டும்தான் வெளியில வந்திருக்கு. இன்னும் எத்தனை மாநிலங்கள்ல எத்தனை இடத்துல பேப்பர் லீக் ஆயிருக்குன்னு நமக்கு தெரியாது. ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 30 லட்சம் ரூபாய்னா எத்தனை கோடிகள் கலெக்ஷன் போட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இதுல கிக் பேக்ஸ் வந்து NTAல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு போயிருக்காதா? அவங்க கிட்ட இருந்து அரசியல்வாதிகளுக்கு போயிருக்காதா? எப்படி எலக்ட்ரல் பாண்ட் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக இவங்க ஒரு பக்கம் கான்ட்ராக்டை கொடுத்து இன்னொரு பக்கம் கமிஷனை வாங்கினாங்களோ, அதே மாதிரிதான் ஒரு பக்கம் கொஸ்டின் பேப்பரை கொடுத்து இன்னொரு பக்கம் காசை கமிஷனா வாங்கிட்டு இருக்காங்க. இதுல எல்லாருமே உடந்த, பாஜக அரசு உட்பட எல்லாருமே உடந்தங்க. இதுல பாதிக்கப்படுறது யாருன்னு பாத்தீங்கன்னா அப்பாவி ஏழை எளிய குழந்தைகள், நடுத்தர வர்க்கத்து குழந்தைகள். ஆனா இந்த மிடில் கிளாஸ் முட்டாள்கள் modi தான் வந்தா, modi வந்தா எல்லாம் தேனும் பாலும் பொங்கி வழியும் அப்படின்னு இந்த மிடில் கிளாஸ் முட்டாள்கள் தான் அவரை நியாயப்படுத்துறாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க.
இதுல முக்கியமான ஒண்ணு கவனிச்சீங்களா நீங்க? இந்த நெட் எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டு அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? Integrity of the exam was காம்ப்ரமைஸ்டா, அதனால எக்ஸாமை கேன்சல் பண்ணோன்றாங்க. அந்த 9 லட்சம் பேர் என்ன தெரியுமா, நிறைய பேர் கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. நாங்க ஒரு வருடம் பூரா வந்து இதுக்காக தயார் பண்ணோம், இப்பதான் தேர்வு முடிஞ்சது, நிம்மதியா இந்த பக்கம் போனா அதற்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்ற கருத்தை நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. இப்ப neet எக்ஸாமும் பாத்தீங்கன்னா முறைகேடு வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. இப்ப யாருக்கு வந்து பேப்பர் லீக் ஆச்சு, யாரு நேர்மையா தேர்வு எழுதுனாங்கன்னு தெரியாம இப்ப neet எக்ஸாம் மட்டும் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும் ரீ எக்ஸாம்னு சொல்றாங்களே, அது பற்றின உங்களுடைய கருத்து என்ன?
டோட்டலி இல்லாஜிக்கல் இல்லைங்க இது. வெறும் அந்த 1663 பேருக்கு மட்டும் நீங்க வந்து ரீ எக்ஸாம் பண்றது எந்த விதத்துல நியாயம்? நீங்க டோட்டலா ரீ எக்ஸாம் வச்சாலும் it is injustice இல்ல. கஷ்டப்பட்டு படிச்சு அட்டம் பண்ணி எழுத குழந்தைகளுக்கு அது இன்ஜஸ்டிஸ் இல்ல. ரெண்டு விஷயம், ரெண்டு இன்ஸ்டன்ஸ் சொல்றேன். ஒரு பொண்ணு வந்து யூபில இருந்து ஒரு பொண்ணு வந்து சோசியல் மீடியால ஒரு வீடியோ பதிவு பண்றா. மூணாவது முறை நான் வந்து கஷ்டப்பட்டு neet அட்டம் பண்ணிருக்கிறேன், மூணாவது முறையா அந்த பரீட்சையை நான் எழுதுறேன், 715 மார்க் வருங்கிறது எனக்கு தெளிவா தெரியும். ஆனா என்னோட ரிசல்ட்டை வித்ஹோல்ட் பண்ணி வச்சாங்க. கேட்டா என்னுடைய OMR sheet டேமேஜ்னு எனக்கு சால்ஜாப்பு சொல்றாங்க.
இப்ப என்னோட எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்குதுன்னு. அதே மாதிரி இன்னொரு பையன் சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ போடுறான். 3 வருஷமா நான் neet அட்டம் பண்றேன், இந்த வாட்டி எனக்கு வந்து 640 மார்க் கிடைச்சிருக்குது, இருந்தாலும் எனக்கு அரசாங்க மருத்துவக் கல்லூரியில இடம் கிடைக்காது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடந்ததுனால நிறைய பேர் எனக்கு முன்னால இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து மார்க் வாங்கியிருக்கிறாங்க, கிரேஸ் மார்க் அது இதுங்கிற பேர்ல. இப்ப நான் 3 வருஷம் படிச்சு 640 மார்க் வாங்கிட்டோம், எனக்கு அரசாங்க பள்ளியில இடம் கிடைக்காது, எங்க அப்பா அம்மாவுக்கு என்ன வந்து பிரைவேட் மருத்துவக் கல்லூரியில சேர்க்கிற அளவுக்கு அவங்களுக்கு வசதி பத்தாது, இப்ப என்னுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப வசதியான வீட்டு பசங்களே இதுல பாதிக்கப்படுறாங்க. நம்ம வெறும் ஏழை எளிய மக்கள்னு சொல்லல, கோச்சிங்க்கு போயே கஷ்டப்பட்டு 3 வருஷம் பசங்களை லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கோச்சிங்ல சேர்க்கக்கூடிய பெற்றோர்களுடைய பிள்ளைகளே பாதிக்கப்படுறாங்க இதுல. அப்ப எந்த அளவுக்கு கல்வியை இவங்க வந்து எந்த அளவுக்கு கமர்ஷியலைஸ் பண்ணி வச்சுட்டாங்க பாருங்க. இதனால பாதிக்கப்பட போறது யாருன்னா, நமக்கு இது சம்பந்தம் இல்ல, நம்ம வீட்டுல யாரும் மெடிசன் படிக்கல அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அதுதான் பெரிய முட்டாள்தனம். ஏன்னா இதுல பாதிக்கப்பட போறது நீங்களும் நானும் தான். எந்த வித முயற்சியும் எடுக்காம எந்த வித கஷ்டமும் படாம ஒருத்தர் காசை கொடுத்து neet எக்ஸாம்ல தேர்ச்சி பெற்று அவன் மருத்துவக் கல்லூரி வந்து சேர்றான்னா, நாளைக்கு அந்த கல்லூரியில நடத்தக்கூடிய அந்த வகுப்புல அவன் ஒழுங்கா கவனிப்பானா, இல்ல எக்ஸாமை இதே மாதிரி காசு கொடுத்து பாஸ் பண்ணிட்டு வெளியில வருவானா? அப்படி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி மருத்துவரா வர ஒருத்தன் அந்த சமூகத்துக்கு சர்வீஸ் பண்ணணும்னு நினைப்பானா, இல்ல போட்ட முதலீட திருப்பி எடுக்கணும்னு நினைப்பானா? இன்னைக்கு அரசாங்க கட்டமைப்பு ஒவ்வொரு நம்ம ஏன் வந்து எஜுகேஷனை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு சொல்றோம்? அதுவும் குறிப்பா மருத்துவம் நீங்க பாத்தீங்கன்னா மருத்துவ படிப்பு அப்படிங்கிறது it is always linked to the ப்ரொஃபஷனுங்க. ஒரு நல்ல மருத்துவ கல்லூரினா அதற்கு வந்து கட்டமைப்பு இருக்கணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும், பேஷண்ட் பாப்புலேஷன் ரொம்ப முக்கியம். அந்த பேஷண்ட் பாப்புலேஷன் இருந்தாதான் இந்த பசங்களை ட்ரெயின் பண்ண முடியும். இன்னைக்கு மதுரை எய்ம்ஸ்ல படிக்கக்கூடிய பசங்களோட நிலைமையை பாத்தீங்கல்ல. அப்ப ஏன் வந்து மாநில பட்டியல்ல இருக்கணும்னு சொல்றோம்? நம்ம ஊரு பசங்க நம்ம ஊர் மருத்துவக் கல்லூரிகளை படிச்சாங்கன்னா அவங்க திரும்ப போய் அவங்களுடைய சமூகத்துக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். இந்த அரசாங்கத்துல நம்ம ஒர்க் பண்றோம், இந்த அரசாங்கத்துக்கு நம்ம திரும்ப பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். வேற ஒரு மாநிலத்துல இருந்து இங்க வந்து படிக்கிறவனுக்கு என்ன கமிட்மெண்ட் இருக்கும் தமிழ்நாடு மேல? இங்க படிச்சு முடிச்சிட்டு திரும்ப அவன் மாநிலத்துக்கு போனோம் இல்ல வெளிநாட்டுக்கு போனோம் தானே முயற்சி பண்ணுவான். அப்ப அல்டிமேட் மருத்துவ கட்டமைப்பே இங்க பாதிக்கப்படுது இல்ல. எதுக்கு ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது இவங்க கை வைக்கிறாங்க? ஏன்னா மருத்துவத்தையும் இன்னைக்கு பிரைவேடைஸ் பண்ணி இந்த கார்பரேட் கையில தூக்கி கொடுக்கறதுக்கான ஒரு லாங் டேர்ம் பிளான் தானே இது. அரசு மருத்துவமனைகளோட கட்டமைப்பு மோசமாக இருந்ததுன்னா, அங்க இருக்கக்கூடிய மருத்துவ தரம் மோசமா இருந்ததுன்னா, வேற வழியே இல்லாம இவங்க கார்பரேட் ஹாஸ்பிட்டல் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் தேடி போக வேண்டிய நிலைமை உருவாகும்ல. அப்ப யாருக்கு லாபம், யாருக்கு காசு சம்பாதி குடிச்ச நினைக்குது இந்த அரசாங்கம்? கொஞ்ச நாள் முன்னால சமூக வலைதளங்கள்ல மத்திய பிரதேஷோடைய ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுங்க, women and child care hospital, எலி ஓடுதுங்க, எலி பெருச்சாளி ஓடுது, அப்படியே 8-10 பெருச்சாளி ஓடுது வார்டுல. இந்த அழகுல நீங்க மெயின்டைன் பண்றீங்க அரசாங்க மருத்துவமனைகளை.
அதுல எல்லாம் உங்களுக்கு வந்து கவனம் செலுத்த உங்களுக்கு துப்பு இல்ல. மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்த மாட்டீங்க. மருத்துவ கல்லூரி கட்டுறோம்னு சொல்லிட்டு அட்மிஷன் போட்டுட்டு இன்னைக்கு மாணவர்களை நடுத்தருல நிக்க வச்சிருக்கிறீங்க. மருத்துவ வசதிகளை மேம்படுத்த மாட்டீங்க. ஆனா வரக்கூடிய மருத்துவர்கள் மட்டும் neet எக்ஸாம் எழுதுனா குவாலிஃபை ஆகி நல்ல மருத்துவர்களா வந்துருவாங்க. உடனே எல்லாம் சரியா போயிடுமா? இதைத்தான் சொல்றோம், அடிப்படை கட்டமைப்பே இது வந்து டோட்டலா வந்து ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையே டோட்டலா டேமேஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது மருத்துவ கட்டமைப்பை மட்டும் சீர குலைக்கிற ஒரு விஷயமா நம்ம பார்க்க முடியாதுங்க. ஒட்டுமொத்த எஜுகேஷன் சிஸ்டமையுமே பாழ் பண்றாங்க. 2 நாள் முன்னால பாத்தீங்களா, என்சர்ட்ல வந்து அந்த அதிகாரி சொல்லியிருக்கிறாரு, பாப்ரி மஸ்ஜித்ங்கிற பேரையே எடுத்துட்டாங்க, கோத்ரா கலவரங்கள் பத்தின பாடத்தையே எடுத்துட்டாங்க. கேட்டா நம்ம இதெல்லாம் சொல்லி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து வயலன்ஸ் ஜாஸ்தி ஆயிடுமா? அப்ப வேர்ல்டு வார் 2 பத்தி கத்து கொடுத்தீங்கன்னா எல்லா பசங்களும் ஹிட்லரா மாறிடுவாங்களா? இல்ல சுதந்திர போராட்டத்துக்காக நம்மளுடைய வீரர்கள் வந்து உயிர் தியாகம் செஞ்சதை பத்தி கத்து கொடுத்தீங்கன்னா எல்லாரும் வந்து வயலண்டா மாறிடுவாங்களா? இது என்ன தெரியுமா இவங்க பண்றாங்க, அஞ்சுலயே வளைக்கிறாங்கங்க. பிரெயின் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி இவர்களுக்கு எதிராக என்னெல்லாம் வரலாற்றுல இருக்கோ அதெல்லாம் இருட்டடிப்பு செஞ்சு இவர்களுக்கு தேவையான வரலாறை கற்றுக் கொடுக்க முயற்சி பண்றாங்க. They are saffronising education. அப்பதான் கேள்வி நீ 5 வயசுலயே கேள்வி கேட்ட, நம்ம என்ன சொல்றோம் குழந்தைங்க கிட்ட, கேள்வி கேளுன்னு சொல்றோம். எதுவா இருந்தாலும் ஏன், எதுக்கு, எப்படி, எவ்வாறு இப்படின்னு கேள்வி கேட்க சொல்றோம். கேள்வி கேட்டாதாங்க அறிவு வளரும். கேள்வியே கேட்க கூடாது. சாவர்கர் புல்புல்ல வந்தாருன்னா அப்படின்னு சொன்னாருன்னா கண்ணு மூடிட்டு நம்பணும். புஷ்பக விமானம் மூலமா இந்தியா தான் முதல்ல வந்து பிளைட்டை கண்டுபிடிச்சதுன்னு சொன்னா கண்மூடித்தனமா நம்பணும். மகாபாரதம் டைம்லயே இன்டர்நெட் இருக்குன்னா கண்மூடித்தனமா நம்பணும். அப்படிப்பட்ட ஒரு கண்மூடித்தனமான கூட்டத்தை, ஒரு தத்தி கூட்டத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க.
இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த நுழைவுத் தேர்வு எந்த அளவிற்கு மாணவர்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கிறது என்று நீதிமன்றத்தின் முன்பாக இன்றைக்கு வழக்கு வந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தான் முடிவெடுக்கணும். இது போன்ற முறைகேடுகளை பார்த்து கொண்டு அவர்களும் கண்ணை மூடினால் மாணவர்கள் எத்தனை தற்கொலைகள் வந்து நடக்க போகுதோன்னு தெரியல. நம்மளுக்கு அச்சமா இருக்கு. பார்க்கலாம் உச்ச நீதிமன்றம் என்ன முடிவெடுக்குதுன்னு. இன்றைய நிகழ்ச்சியில் பங்கேற்று பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.